சிரிக்கிறதுக்கு எப்பயுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. தாம்பரத்தில் சிக்னலில் ஒருத்தன் ஃபுல் பாட்டில் குடிச்சுவிட்டு அப்படியே வெறும் காலி பாட்டில் வச்சுக்கின்னு தள்ளாடுறான் சார். ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல. டிராஃபிக் இன்ஸ்பெக்டரை பிடிச்சி இழுக்கிறார், அப்போ கூட நவர மாட்டுறான் சார். சண்டா, ஏண்டா எப்படி குடிச்சிட்டு நிற்கிறியாடா, காசு கொடுத்து நீ தானே வாங்கின, வீட்டில் உட்காந்து தனியாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருக்கலாம்ல, மொத்தத்தையும் குடிச்சுவிட்டு வந்து என் உயிரை வாங்குறிய. இழுக்கிறாரு வரமாட்டேன்றான், இழுக்கிறாரு வரமாட்டேன்றான். டிராஃபிக்கே ஜாம் ஆகுதுராடே, ஏன்டா அப்படி படுத்துறன்னாரு. குடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது சார். என்னடா கட்டாயம்? மூடி தொலைஞ்சு போச்சு சார். அவன் சொல்கிறதுல நியாயங்குது இல்லை. மூடி இருந்திருந்தால் அதை மூடி வச்சுருந்துருப்பான், அப்படியே வச்சா கீழே ஊற்றிக்கும், அதனால் பாதுகாப்பாக அவன் ஊற்றிக்கணும். மூடி தொலைஞ்சது நமக்கு சின்ன காரணம், ஆனால் அவனுக்கு அது பெரிய காரணம். உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை அறிந்தால் எந்த விதமான கசப்பும் வராது.